இந்த சனி இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். தான் என்னென்ன தவறுகள் அவர்கள் தெரிந்தே செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. அதற்கான எதிர்மறை பலன்களை உங்களுக்கு சனி பாராபட்சமின்றி கொடுக்க இருக்கிறார். மீனராசிக்காரங்க அதிகப்படியான செலவுகள் அவங்களுக்கு ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள். சிம்ம ராசிக்கு சனியை பிடிப்பா பிடிக்காது, சனிக்கும் சிம்ம ராசியை பிடிக்காது. ஏன்னா சிம்மத்துடைய அதிபதி சூரியன். இந்த கண்டகச்சனி காலத்தில் தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். உங்களுக்கு அது தேவையே இருக்காது, ஆனால் அந்த செலவுகளை நீங்கள் செய்ய சொல்லி இந்த சனி தூண்டி விட்டுடும். Temple Xpress நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு அதிகமான பாதிப்பு இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். சனி பெயர்ச்சியை பொறுத்தவரை இந்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மூன்றாவது வருடத்தில் ஜனவரி மாதத்தில் ஆரம்பத்திலேயே சனி பெயர்ச்சி நடந்து விட்டது. இந்த சனி பெயர்ச்சிக்கு ஏன் இவ்வளோ முக்கியத்துவம் எல்லாரும் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சனி வந்து முப்பது மாதங்களுக்கு ஒரு முறை, முப்பது மாதங்கள்னால் இரண்டரை வருடங்கள், இரண்டரை வருடங்களுக்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு செல்லக்கூடிய மிகவும் மெதுவாக செல்லக்கூடிய கிரகம் அப்படிங்கிறதுனாலையும், அது ஒரு ராசியிலேயே அதிக காலம் இருந்து அந்த ராசி சம்பந்தப்பட்ட காரகத்துவங்களை, அதாவது அது சம்பந்தப்பட்ட குணங்களை இந்த உலகத்தில் அதிகப்படியான மக்களுக்கு கொடுத்து, அதுபோல் ராசி ரீதியாக இந்த சனி உட்கார்ந்திருக்கக்கூடிய இடத்தை பொறுத்து இருக்கக்கூடிய மற்ற ராசிகளுடன் அந்த சம்பந்தப்பட்ட பாவ ரீதியான பலன்களை அது சிறப்பாக கொடுக்குது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான காரணம். ஜோதிட உலகத்தில் சனியை வந்து நீதிமான் என்று பலரும் சொல்வதை நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த நீதிமான் அப்படிங்கிறத விட நீதியை நிலைநாட்டுபவர் அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல மிகச் சரியாக பொருந்தும். அதாவது சனியை வந்து கர்மகாரகன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கர்மானா என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த செயலைத்தான் கர்மான்னு சொல்லுவாங்க. அப்போ கர்ம வினை அப்படின்னா என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த செயலுக்கான இன்னொரு எதிர்வினையை தான், அந்த எதிராக நமக்கு நடக்கக்கூடிய ஒரு செ எந்த ஒரு செயல் செய்தாலும் அதற்கான அதற்கான ஈக்குவலான இன்னொரு வினை நாம் கண்டிப்பாக அனுபவிக்க போகிறோம் அப்படின்னு நம்மளுடைய அறிவியலில் படிச்சிருப்போம். அதுதான் கர்ம வினை அப்படின்னு சொல்கிறோம்.
நல்லது செய்தால் நல்லது வரும், அல்லது செய்தால் நமக்கு தீயது வரும் அப்படிங்கிறத நாம் பல புராணங்களில் கேட்டிருப்போம், பல செய்யுள்களில் கூட பார்த்துருப்போம். அதே கான்செப்ட் தான் இங்கே சனிக்கும். சனி என்பது பிராப்த கர்ம காரகன் அப்படின்னு பேர். அப்போ பிராப்த கர்ம காரகன் அப்படின்னா என்ன அப்படின்னா, பிராப்தம் அப்படின்னா விதிக்கப்பட்டது அப்படின்னு பொருள். அந்த விதியை உருவாக்குபவரே சனியை தான் சொல்கிறாங்க ஜோதிடத்தில். அப்போன்னா அந்த பிராப்தம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அது எப்படி உருவாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம வாழ்க்கையில் சில வேலைகளை செஞ்சுருப்போம். அது எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய சுய முன்னேற்றத்திற்காக, நம்மளுடைய சுய புகழுக்காக, அதுபோல் பண வரவுக்காக, நல்ல செல்வந்தனாக மாறுவதற்காக நாம் நம்மளுடைய ஆறாம் அறிவுக்கு உட்பட்டு நல்ல தெரிஞ்சே சில விஷயங்களை செஞ்சுருப்போம். அது நல்லதாகவும் இருக்கலாம், முக்கியமாக கெட்டதாகவும் இருக்கலாம். நீங்கள் செய்த நல்ல செயலுக்கான பலனை சனி மிகச் சரியாக கொடுப்பார். அதே மாதிரி நல்ல விஷயங்களை உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக நடத்தி கொடுப்பார். அதுபோல் நீங்கள் உங்களுக்கு தெரிந்தே, இது தவறு என்று நீங்கள் தெரிந்தே செய்து செய்யக்கூடிய செயல்களுக்கான எதிர்வினை, அதாவது அது தீய செயலாக இருக்கும் பொழுது எதிர்வினை மிகச் சிறப்பாக அவர் வந்து உங்களுக்கு கொடுப்பார். அதாவது இந்த இடத்துல பாரபட்சம் என்பது இல்லை. நீங்கள் எதை விதைத்தீர்களோ அதை சனி அறுவடை செய்வார். அதனால தான் அவர் பிராப்த கர்ம காரகன் என்று பெயர். அப்போ அந்த சனி இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா மகர ராசியில் இருந்து கும்ப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ அந்த கும்ப ராசிக்கு வந்து அவர் வந்துட்டாரு அப்படின்னா அந்த கும்ப ராசியில் அவர் வந்து பலம் அதிகம். எப்படி அவர் பலம் அதிகம்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஜோதிட ரீதியாக சனி என்ற கிரகம் வாயு கிரகம் அப்படின்னு சொல்லப்படுது. இப்போ நீங்கள் அறிவியல்லே கூட பார்த்தீங்கன்னா சனி ரொம்பவே பார்க்குறதுக்கு ஒரு வளையங்களோடு இருக்கிறதாகவும் அது வாயு தன்மை கொண்டதாகவுமே அறிவியல் சொல்லுது. வானவியலில் இருக்கக்கூடிய அறிஞர்கள் மூலமாக நாம் தெரிந்து கொள்வது என்னென்னா, சனி ஒரு வாயு கிரகம், அது வந்து மிதக்கிற மாதிரி இருக்கிறதா தான் சொல்லுவாங்க. ஒரு காற்று போன்றது அப்படின்னு கூட அதை சொல்லுவாங்க. அப்போது அதாவது கனம் குறைந்தது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த சனி வாயு கிரகங்கிறதுனாலையும் அது போய் அமரக்கூடிய இந்த கும்ப ராசி அப்படிங்கிறதுமே பார்த்திங்கன்னா அது காற்று ராசின்னு பேர். அப்போ அந்த காற்று தத்துவத்தை கொண்ட ராசியான கும்பத்தில் சனி போய் அமரும் பொழுது ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். ரொம்ப சௌக சௌகரியமான ஒரு இடம் அது. அதனால தான் ஜோதிடத்தில் இந்த கும்பராசியை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா சனியின் மூல திரிகோண வீடு அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் தனியாக போய் நிற்க போகுது அந்த இடத்துல. கும்ப சனி அப்படிங்கிறது அது மட்டும் தனியாக போய் இருக்குது, அது கூட எந்த கிரகமும் இல்லை. அதாவது இந்த சனி பெயர்ச்சியின் போது சொல்கிறேன் நான்.
அப்போ இந்த சனி தனியாக போய் உட்காந்துருக்கிறதுனால அது மிகவும் பலமானதாக இருக்கும். அப்போ அந்த பலத்தை வந்து எப்படி அந்த பலமாக இருக்கக்கூடிய சனி நீதி பரிபாலனம் செய்ய போகுது. நீதி பரிபாலனம்னா தர்மத்தை வந்து நிலைநாட்ட போகுது. அந்த தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா என்ன அப்படின்னா, யாரெல்லாம் வந்து தான் தெரிந்தே செய்த சில தவறுகளுக்கான தண்டனைகளை அனுபவிக்க இருக்கிறார்கள் அப்படிங்கிறத கரெக்டாக வந்து சனி பண்ணிடும். அப்போது இந்த சனி பெயர்ச்சியில் எந்தெந்த ராசிகள் எந்தெந்த ராசிகள் அதிக பாதிப்புக்கு உள்ளாகும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கும்ப ராசியே சொல்ல முடியும். இப்போ கும்ப ராசின்னு எடுத்தோம்னா அங்கே மூன்று நட்சத்திரங்கள் இருக்குது. அவிட்ட நட்சத்திரம் இருக்குது, சதய நட்சத்திரம் இருக்குது, பூரட்டாதி நட்சத்திரம் இருக்குது. இந்த மூன்று நட்சத்திரத்தில் பிறந்த நபர்களும் தான் என்னென்ன தவறுகள் அவர்கள் தெரிந்தே செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நீங்களே பார்த்து வச்சுக்கோங்க. அதற்கான எதிர்மறை பலன்களை உங்களுக்கு சனி பாராபட்சமின்றி கொடுக்க இருக்கிறார். அதனால் இந்த கும்ப ராசி நபர்கள் தன்னுடைய உடல் நலத்தையும் பொருளாதார பலத்தையும் தன்னுடைய மனோபலத்தையும் அவர்கள் அதிகரித்து கொள்வதற்கான அனைத்து வேலைகளிலும் ஈடுபட்டுக்குங்க. அதாவது உணவு சரியாக உண்ணுங்க, நிறைய பிராணாயாமம் செய்யுங்க, தியான முறைகளில் ஈடுபடணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிக்கிறேன். அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா என்ன வேற என்ன ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுத்தது மீன ராசியை சொல்ல முடியும். இந்த மீன ராசியை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே ராகு இப்போ சஞ்சாரம் செஞ்சிட்ருக்கிறார். இந்த நவம்பர் மாதத்தில் இருந்து ராகு அங்கே மீன ராசியில் போயிட்டுருக்கார். ஆல்ரெடி மீனராசி நபர்களுக்கு முக்கியமாக அதில் இருக்கக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் ரேவதி, உத்திரட்டாதி மற்றும் பூரட்டாதி நட்சத்திர நபர்கள் இந்த ராகுவால் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிட்ருக்கிறாங்க. அது உடல் நலமாக இருக்கலாம், மனநலமாக இருக்கலாம், நிறைய தூக்கமின்மையாக இருக்கலாம். இது எல்லாமே வந்து இந்த ராகுவால் ஆல்ரெடி அவங்க பாதிக்கப்பட்டு தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த கும்ப சனி அப்படிங்கிறது மீன ராசிக்கு விரய சனி அப்படிங்கிற ஒரு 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 நிலையில் இருக்கிறதுனால இந்த மீனராசிக்காரங்க அதிகப்படியான செலவுகள் அவங்களுக்கு ஏற்படும், வீண் விரயங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள். இது வந்து விரய சனி. விரய சனின்னா என்னென்னா இதுவரை நீங்கள் எதிர்பார்க்கவே இருக்க மாட்டீங்க. இந்த செலவு எப்படி வந்ததுன்னு உங்களுக்கு தெரியாது. அனாவசியமான செலவுகள் ஏற்படக்கூடிய அமைப்பு. இப்போ நீங்கள் உதாரணமாக இப்போ ஒரு நிலம் வாங்க போகலான்னு இருக்கீங்க அப்படின்னா இதுக்கு வந்து நீங்கள் ஒரு ஒரு லட்சம் செலவு பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த சனி நடக்கக்கூடிய இந்த விரய சனி என்ன பண்ணும் அப்படின்னா ஒன்றரை லட்சமாக உங்களுக்கு அது அந்த செலவுகளை இழுத்து விட்டுடும். இப்படி அனாவசிய செலவுகள், ஏதாவது ஒரு பொருள் ஒன்று பத்திரமா வச்சுருப்பீங்க, ரொம்ப காஸ்ட்லியான பொருள், அது பழுதாயிரும் அல்லது அது உடைந்து போகக்கூடிய, அதனால் உங்களுக்கு செலவுகள் இருக்கும். மேலும் வேறு விதமான புதிய புதிய செலவுகள் இதுவரைக்கும் நீங்கள் பார்க்காத செலவுகள் எல்லாம் உங்களுக்கு அது கொடுக்க ஆரம்பிச்சிடும். வாகன வாகனம் மூலமாக இருக்கலாம், அல்லது வீட்டில் இருக்கக்கூடிய சில பொருட்கள் மூலமாகவும் அது விரயத்தை ஏற்படுத்தி கொடுக்குது.
அடுத்ததாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு சனி தன்னுடைய நூற்றி எண்பது பாகை பார்வை, அதாவது நூற்றி எண்பது டிகிரினா நேர் பார்வையில் வந்து சிம்ம ராசியை பார்க்குறாரு. சிம்ம ராசிக்கு சனியை பிடிப்பா பிடிக்காது, சனிக்கும் சிம்ம ராசியை பிடிக்காது. ஏன்னா சிம்மத்துடைய அதிபதி சூரியன். இங்கே வந்து பிடிக்காது அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல பாரபட்சம் அப்படிங்கிறது நிச்சயமாக கிடையாது. அது பிடிக்காது அப்படின்னு ஏன் அதை சொல்கிறேன் அப்படின்னா, சூரியனுடைய இடம்ங்கிறதுனால தன்னுடைய பார்வையை அதிகப்படியான அந்த செறிவான பார்வையை செலுத்தும். அப்படிங்கிறப்போ அதிகமான ரொம்ப நெருக்கடியான ஒரு தருணத்தை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம், பூரம், உத்திர நட்சத்திரத்தில் யாரெல்லாம் பிறந்திருக்காங்களோ அவங்கள எல்லாத்துக்குமே உடல் நலத்தையும் அதுபோல் அவர்களுடைய பணம் சம்மந்தப்பட்ட முக்கியமாக நிலம் ஏதாவது வாங்க போகிறீங்க அப்படின்னாலோ, அல்லது புதுசாக வாகனம் ஏதாவது வாங்க போகிறீங்கன்னாலோ, அல்லது அதிகப்படியான பணத்தை பணத்தை முதலீடு செய்து நீங்கள் ஒரு புதிய தொழிலை தொடங்க போகிறீங்க அப்படின்னாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக பண்ணுங்கள். ஏன்னா இப்போ சிம்ம ராசிக்கு இங்கே சனி வந்ததிலிருந்து ஒரு புதிய தொழில் செய்வதற்கான எண்ணத்தை சனி கொடுத்து கொண்டே இருப்பார். இப்போ உங்க இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு கொண்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்கள், உங்களுக்கு நிறைய தொழில், புதிய தொழில் தொடங்கலாம், அல்லது பார்ட்னர்ஷிப் வச்சு தொழில் தொடங்கலாம், அதிக முதலீடு போட்டு தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற எண்ணம் வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் ரொம்ப யோசித்து முடிவெடுங்க. ஏன்னால் அந்த எண்ணம் உங்களுக்கு சரியான முறையில் ஈடேறுமா அப்படிங்கிறது சந்தேகம், அல்லது உங்களுக்கு அகலக்கால் வைக்கக்கூடிய சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதாவது இப்போ உங்கள் பட்ஜெட் வந்து ஒரு உதாரணமாக ஒரு ஏழு லட்சம் இருக்குது அப்படின்னா, உங்களுடைய நீங்கள் அதுக்கு ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் வாங்க போகலான்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கீங்க அப்படின்னாலும், அது அதிகப்படியான உங்களுக்கு கடனை வாங்க சொல்லி உங்களுக்கு அகலக்கால் வச்சு உங்களுக்கு அதன் மூலமாக நிறைய கடன் சுமைகள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சிம்ம ராசிக்கு இது கண்டக சனி காலம்னு அதை சொல்லுவாங்க. இப்போ கண்டகம் அப்படின்னா என்னன்னா, நம்ம உடல் பகுதியில் இருக்கக்கூடிய கழுத்து பகுதியை தான் கண்டகம்னு சொல்லுவாங்க. அப்போது ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கண்டகம்னு ஏன் அதை சொல்கிறாங்க அப்படின்னா, கண்டக சனின்னா அது வந்து கழுத்தை பதம் பார்க்கும் சனி அப்படின்னு அதுக்கு ஒரு பேர். அப்போனா வந்து என்ன அர்த்தம்னா, அது அவர்களுக்கு உடல்நல குறைபாடை கொடுக்கும், மனநலம் மூலமாகவும் மன அழுத்தம் ஹெவியாக கொடுக்க போகுது, ஏதோ ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது, என்னன்னே எனக்கு தெரியலை அப்படின்னு சொல்லக்கூடிய இதுவும் இருக்கும். மேலும் இந்த கண்டக சனியும் அதிகப்படியான செலவுகளை கொடுக்கும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. இந்த கண்டகச்சனி காலத்தில் தேவையற்ற செலவுகளை நீங்கள் செய்வீர்கள். உங்களுக்கு அது தேவையே இருக்காது, ஆனால் அந்த செலவுகளை நீங்கள் செய்ய சொல்லி இந்த சனி தூண்டி விட்டுடும். அதனால் நிறைய கடன் வாங்குறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும் சிம்ம ராசிக்காரங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டுங்க கடக ராசிக்காரங்க. இந்த கடக ராசிக்காரங்களுக்கு மட்டும் இந்த சனி அஷ்டம சனியாக வந்து பரிமளிக்குது. அஷ்டம சனின்னா என்ன?
அஷ்டம சனி என்பது ஏழரை சனிக்கு ஈக்குவலான ஒரு சனி. ஏழரை சனிங்கிறது ஏழரை வருடத்தில் அவர் வந்து எந்த அளவுக்கு பலன் கொடுப்பாரோ அதற்கு ஈக்குவலாக இந்த கடக ராசிக்காரங்களுக்கு தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறார். எனக்கு ஜனவரி மாதத்துலேருந்தே அவருடைய வேலையை அவர் ஆரம்பிச்சிட்டார். அதாவது சனி அப்படின்னா நெகட்டிவ் தான் பண்ணணும்னு கிடையாதுங்க. சனி வந்து நீங்கள் செய்ததை உங்களுக்கு நீங்கள் செய்த செயலுக்கேற்ற விளைவை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய தபால்காரராக தான் நம்ம நினைக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தபால்காரருக்கு லெட்டருக்குள்ளே என்ன இருக்குன்னு அவருக்கு தெரியாது. ஆனால் அவர் என்ன பண்ணுவார், இந்த அட்ரஸுங்க இந்தாங்க வச்சுக்கோங்கன்னு சொல்லி நம்ம கையில் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிடுவார். ஆனால் அதுக்குள்ளே இருக்கிற கண்டென்ட் என்ன அப்படின்னா, நீங்கள் செய்த முன்வினையில் செய்த அல்லது நீங்கள் தெரிந்தே செய்த பாவத்தினுடைய சம்பளம் தான் அதுக்குள்ளே இருக்கும். ஸோ இவர் வந்து ஒரு ஜஸ்ட் அ போஸ்ட்மேன். அவர் பாட்டுக்கு வருவார், கரெக்டாக கொடுத்துட்டு போயிடுவார். அப்போ அந்த முக்கியமாக பார்த்தீங்கன்னா கடக ராசியில் இருக்கக்கூடிய இரண்டு நட்சத்திரங்கள், முக்கியமாக பூசமும் ஆயில்யமும், இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் ஹெவியான பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டே இருக்கும். அவங்க ஒரு விஷயம் ஒன்று சொல்லுவாங்க, ஆனால் அது வேறு மாதிரி மக்களுக்கு போய் சேரும். நீங்கள் நல்லது பண்ண சொல்லி உங்களுடைய உறவினர்களுக்கோ அல்லது நண்பர்களுக்கோ அல்லது உங்கள் ஆஃபீஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கோ கூப்பிட்டு நீங்கள் சொல்லுவீங்க. ஆனால் அது எப்படி அவங்களுக்கு போய் சேரும் அப்படின்னா, அது வேறு விதமாக எதிர்மறையாக போய் சேர்ந்து உங்களுக்கு ஒரு கெட்ட பெயரை கொடுத்துரும். வேலை பளுவையும் அதிகப்படுத்தி கொடுத்து உங்களை வந்து கண் விழிக்க வச்சு உங்களுக்கு மனம் அழுத்தத்தை கொடுக்கும். மிக முக்கியமாக என்ன சொல்லணும் அப்படின்னா, ஃபேமிலிக்குள்ளே முக்கியமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்குள்ளே நிறைய சிக்கல்களை கொடுக்கும். முக்கியமாக உங்களுடைய வாழ்க்கை துணையோடையோ அல்லது அப்பா அம்மாவோடையோ அல்லது அண்ணன் தம்பிகளோடையோ வந்து சில தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்கி உங்களுக்குள்ள கருத்து வேறுபாடை உண்டாக்கி பிரிவினையை உருவாக்குவதற்கான வாய்ப்புகளை நிறையா அது கொடுக்கும். மேலும் நம்மளுடைய இந்தியாவிலே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டுங்க கடகராசி தான் நம்மளுடைய தமிழ்நாட்டை குறிக்கும். முக்கியமாக வந்து தமிழ்நாடு அப்படிங்கிறத விட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கடகராசியே வந்து நம்மளுடைய இந்திய பகுதியை தான் குறிக்கிறதுனால நம்ம இந்தியாவுக்கே முக்கியமாக தமிழ்நாட்டுக்கே அஷ்டமச்சனி காலம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதை நீங்கள் ஜனவரியிலிருந்தே நீங்கள் பார்க்க முடியும். நிறைய நிறைய எதிர்பாராத சம்பவங்களெல்லாம் நடந்திருக்கும். அதனால் வந்து கடகராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பூசமும் ஆயில்ய நட்சத்திரக்காரங்களும் ரொம்பவே கேர்ஃபுல்லாக அவங்களுடைய உடல் நலத்தை பார்த்துக்கணும். அவங்களுக்கு திடீரென மருத்துவ செலவுகள் ஏற்படும். இப்போ வந்து நல்லா தான் இருப்பாங்க, திடீர்னு அவங்களுடைய உடலில் ஏதாவது ஒரு விதமான வலிகள் ஏற்பட்டோ அல்லது வேறு விதமான அசௌகரியங்கள் ஏற்பட்டு அது மூலமாக அவங்களுக்கு நிறைய செலவுகள் ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இப்போது நாம் நான்கு ராசிகளை பார்த்தோம். சார் அப்போனா மகர ராசிக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையா?
அதுபோல் விருச்சக ராசிக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா மகர ராசிக்கு இது பாத சனி என்றும் விருச்சக ராசிக்கு இது அர்த்தாஷ்டம சனி என்றும் இருக்கிறது. இதில் விருச்சக ராசியை நாம் எடுத்துட்டோம்னா கூட இது வந்து அதிக அலைச்சல்களை கொடுக்கும், தேவையற்ற அலைச்சல்களை கொடுக்கும், வேலை செய்யக்கூடிய இடத்துல சில தேவையற்ற பிணக்குகளை ஏற்படுத்தி கொடுக்கும், தேவையற்ற சண்டை சச்சரவுகளை கொண்டு வந்து கொடுக்கறது மட்டும்தான் பலனே தவிர அதிகப்படியான பலன்கள் நான் சொல்லியிருக்கக்கூடிய கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் சிம்ம ராசிக்கும் மற்றும் கடக ராசிக்குமே அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கிறது. இந்த நான்கு ராசிகளுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கிறது. ஸோ இதுக்கு என்ன பரிகாரங்கள் பண்ணலாம்? நான் எல்லாருமே வந்து இது கண்டிப்பாக எதிர்நோக்கி இருப்பீங்க, என்ன பரிகாரம் செய்யலாம் அப்படின்னு. இப்போ வந்துட்டுங்க முக்கியமாக கும்பராசியை பொறுத்தவரை கும்பராசிக்காரர்கள் அந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் சதய நட்சத்திரம். சதய நட்சத்திரம் என்றால் என்ன அப்படின்னா சிவலிங்க ரூபம்னு அர்த்தம். இந்த சதயம்னாவே சிவலிங்கம்னு அர்த்தம். அப்போ அந்த சதயத்தை குறிய அந்த தெய்வ வழிபாடை இந்த கும்பராசிக்காரர்கள் மேற் மேற்கொள்ளும் பொழுது சிவ வழிபாடு பிரதோஷ காலமாக இருக்கலாம், சோமவாரமாக இருக்கலாம், சிவராத்திரியாக இருக்கலாம், அல்லது பௌர்ணமி நாட்களாக இருக்கலாம். ஏதேனும் ஒரு நாளை, இந்த ஒரு நாளை மட்டும் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிங்க. இப்போ உதாரணமாக சோமவார விரதம் அப்படின்னா திங்கட்கிழமை நீங்கள் கரெக்டாக விரதம் இருந்து சிவபெருமான வழிபடுதல் அப்படிங்கிறது நீங்கள் இந்த சனியுடைய இரண்டரை வருட காலம் முடிகிற வரைக்கும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணாவே போதும். அதுபோல் மீன ராசியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் என்ன அப்படின்னு பார்த்தா உத்திரட்டாதின்னு சொல்லுவாங்க. அந்த உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் என்னென்னா மகாலட்சுமியை சொல்லுவாங்க. அதுபோல் பசுக்களை சொல்லுவாங்க. முக்கியமாக மகாலட்சுமின்னு எடுத்துக்கலாம் நம்ம. மகாலட்சுமிக்கான ப சென்னையில் மகாலட்சுமிக்கான கோவிலே இருக்கிறது. இவங்களுக்கு சிறப்பான ஒரு நல்ல பரிகாரமாக சொல்லலாம். இது அவர்கள் பெரும்பாலும் வெள்ளிக்கிழமையிலையோ சனிக்கிழமையிலையோ போய் வழிபடுறது ரொம்ப சிறப்பான பரிகாரமாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தோம்னா சிம்ம நட்ச சிம்ம ராசியை பார்க்கலாம். சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் என்னன்னு பார்த்தோம்னா அது பூர நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த பூர நட்சத்திரத்துக்குரிய தெய்வம் யாருன்னு பார்த்தீங்கன்னா காமாட்சி அம்மன்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த காமாட்சி அம்மன் வழிபாடு பெரும்பாலும் பௌர்ணமி நாட்களில் செய்வது ரொம்ப சிறப்பு. எந்தெந்த தெய்வங்களெல்லாம் தன்னுடைய தலையில் பார்த்து பிறை நிலாவை சூடியிருக்கிறார்களோ அந்த தெய்வங்களெல்லாம் நீங்கள் பௌர்ணமி அன்று வழிபடுவது மிகச் சிறப்பான ஒரு அம்சமாக இருக்கிறதுனால இந்த சிம்ம ராசிக்காரங்க காமாட்சி அம்மன் வழிபாடு செய்வதன் மூலமாக தனக்கு வரக்கூடிய உடல் உபாதைகளையும் மேலும் த பேசுகிறதுல மிஸ்கம்யூனிகேட் ஆகும்னு சொன்னக்கூடிய அந்த தன்மைகளும் அவர்களுக்கு உடல் நலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் சரியாயிடுங்கிறத பார்க்க முடியும். அதுபோல் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கடகராசி. கடகராசியில் இருக்கக்கூடிய நடு நட்சத்திரம் அப்படிங்கிறது பூச நட்சத்திரம்.
பூசம் என்றால் என்ன அப்படின்னா முருகனுடைய வேல் என்று அதற்கு அர்த்தம். அப்போ முருகனுடைய வேல் அப்படிங்கிறதுனால அந்த வேல் வழிபாடு செய்வதும் முருகனுடைய அடு அறுபடை வீட்டிற்கு சென்று வழிபாடு செய்வதும் இவர்களுக்கு சிறந்த பரிகாரமாக நிச்சயமாக இருக்கும். இது செய்வதன் மூலமாக இந்த ஏல இந்த ஏழரை சனி காலம் சாரி அஷ்டம சனி காலத்தில் உங்களுக்கு வரக்கூடிய அந்த நெகட்டிவான பலன்களை உங்களால் எதிர்கொள்ள முடியும். பொதுவாக இப்போ இந்த சனியை பொறுத்த வரைக்கும் பொதுவான சில பரிகாரங்கள் இருக்குது. என்னென்ன பரிகாரங்கள் அப்படின்னு சொன்னு பார்த்தோம்னா, முதல் பரிகாரம் நாம் செய்த தவறை ஒற்றுக்கொள்வது. நம்ம தவறு தான் பண்ணிட்டோம் அப்படின்னு அவர் ஈகோ பார்க்காம நம்ம தவறை ஒத்துக்கொண்டு மன்னிப்பு கேட்பது சனிக்கான முக்கியமான பரிகாரம். யார் ஒருவர் தான் செய்த தவறை ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்களுக்கு சனியினுடைய ஆதரவு கண்டிப்பாக உண்டு. ஒன்று. இரண்டாவது, உருவகேலி செய்யாமல் இருப்பது. சில பேர் உருவகேலி செய்து பேசக்கூடிய அந்த தன்மை இருக்கும். அதை அவங்க அந்த பண்பை வந்து மாற்றிக்கிறது ரொம்ப சிறப்பு. இல்லைன்னா உங்களுக்கு இந்த ஏழரை சனி காலத்தில் அதற்கான பாடம் கண்டிப்பாக அவர் கொடுப்பார். அதுபோல் பார்த்தீங்கன்னா இனபேதம் பார்ப்பது, மத பேதம் பார்ப்பது, சாதி பேதம் பார்ப்பது அப்படிங்கக்கூடிய இந்த விஷயங்கள் செய்யக்கூடிய நபர்கள் தன்னுடைய பண்பை மாற்றிக்கொள்வதும் சனிக்கான பரிகாரம். ஜீவ காருண்யம் என்பதும் சனிக்கான முக்கியமான பரிகாரம். அதாவது அன்னதானம் கொடுத்தல் அப்படிங்கிறது சனிக்கான பரிகாரமாக இருக்குது. அதனால் தானம், அன்னதானத்தை கொடுங்க. யாருக்கெல்லாம் உணவு தேவைப்படுதோ அவர்களுக்கெல்லாம் உதவி செய்தல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். மூத்தோர்களை மதித்தல் அப்படிங்கன்னா சனின்னா வயதானவர்கள்னு அர்த்தம். அப்போ மூத்தோர்களை மதித்தல் அப்படிங்கிறது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வந்துட்டு படுத்த படுக்கையாக இருக்கக்கூடிய மூத்தோர்களுக்கு நம்ம மரியாதையையும் அவர்களுக்கான அன்பையும் அரவணைப்பையும் கொடுக்கணும் அப்படிங்கிறது பொது பரிகாரத்தில் வரக்கூடிய முக்கியமான விஷயங்கள். அதுபோல் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டுங்க திருநங்கைகள் அல்லது திருநம்பிகளுக்கு மரியாதை கொடுப்பது. இப்போ உதாரணமாக இந்த காலத்தில் இந்த ஏழை இப்போ நான் சொன்ன நான்கு ராசிகள் இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆனக்கூடிய இந்த இரண்டரை வருடங்களில் திருநங்கைகளையோ திருநம்பிகளையோ பார்த்தார் அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக உதவி செய்து கொடுப்பதும், அவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் உணவு உணவு வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிலாம் செய்வது கூட மிகச்சிறந்த பரிகாரமாக இருக்கும். நாம் உதவி பண்ணலைன்னா கூட அவங்களை எந்த ஒரு கேலியும் செய்யாமல் அவர்களையும் மனிதராக நம்ம மதித்து பார்ப்பதும் இந்த சனிக்கான அற்புதமான பரிகாரம். ஸோ இதுவரை நாம் சனி எந்தெந்த ராசிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் எந்தெந்த ராசிகளுக்கு அதிகப்படியான பாதிப்புகள் இருக்கும், அதற்கான சிறந்த பரிகாரங்களையும் நாம் பார்த்தோம். இந்த பதிவில் இந்த இந்த காணொலியில் உங்களுக்கு வரக்கூடிய சந்தேகங்களை இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கேட்கலாம். நான் நிச்சயமாக அதற்கு ஆன்சர் பண்ணுவேன். ஸோ இதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Manikandan Bharathidasan. நன்றி, வணக்கம்.